இன்றைக்கி ஒரு சூப்பர் அண்ட் ஈஸியான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக உள்ள வாழைப்பூ வச்சு தான் ஒரு சூப்பரான வடை ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாழைப்பூவில் என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னா, விமன்ஸ்க்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வயிற்று புண் உள்ளவங்களுக்கு, ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, இந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இது நம்ம தொடர்ந்து சாப்பிடும்போது அது எல்லாமே சரியாயிட்டு வரும். அதனால் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த வாழைப்பூ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஒரு வாழைப்பூ எடுத்துகிட்டு அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் தீக்குச்சி மாதிரி இருக்கும், அப்புறம் இந்த வெங்காயத்தோல் மாதிரி இருக்கும்ல, அதை ரெண்டையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய் சேர்த்துட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு வந்து இதில் சேர்த்துக்கணும். நான் ஒன்றரை கப் வாழைப்பூக்கு வந்து ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு வந்து சரியான அளவாக இருக்கும். அது சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வாழைப்பூ தனியாக கடலைப்பருப்பு தனியாக தான் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு செய்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் அது கூடவே சோம்பு, அது கூடவே காயப்பொடி, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இல்லைன்றதுனால பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து கருவேப்பிலை மல்லியெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் இல்லை அதனால சேர்க்கல. அதுக்கப்புறம் வடை இதுக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்து கரெக்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். இது அவ்வளோ அருமையாக இருக்கும். ஈவினிங் வந்து நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் கூட கொடுத்து விட்டிங்கன்னா மிச்சமே கொண்டு வர மாட்டாங்க, அந்தளவுக்கு சாப்பிட்டு வந்துடுவாங்க. நம்ம சாப்பாடு கூட சைட் டிஷ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கணும். நம்ம எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு போடும் போது வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் சிம்மில் வச்சே வேக வச்சுக்கணும். அப்போ தான் உள்ளே எல்லாமே நல்லா வெந்துட்டு வெளியே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் வந்துட்டு. இந்த வீடியோ பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.